மாதிரி ஐஸ் அடிச்சுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல மஞ்சள், இதில் மஞ்சள், இந்த இடத்துல மஞ்சள். பாறைக்கு மேலாலாம் ஐஸ் அடித்து அப்படியே போட்டு விட்ருக்கோம். இருக்குது எல்லாமே கடலப்பாறை தாங்க. இது வந்து கடல எல்லாமே அப்படி மொத்தமாக அப்படியே இப்போ வேலை முடிஞ்சிட்டு. நான் வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டுனா உங்களுக்கே தெரியும் எங்களுக்கு என்னென்ன மீன் வருது அப்படிங்கிறது. எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி கொஞ்சம் விலை அதிகமாக தான் போச்சு. ஒரு ஒரு டன்னு ஒன்றரை டன்னு போல் இருக்கும். பாறையில் அடுத்து கூடையில்
இன்னைக்கு எங்க போட்ல பாறை மீன் வந்திருக்கு.
வாங்க போய் பார்ப்போம்னா. இன்றைக்கி எங்கள் போட்டில் பாய் பாறை மீனாக வந்திருக்கு. அன்றைக்கி கூட கொஞ்சம் மீனெல்லாம் கலந்து கலந்து கிடந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் பாறை மீனாக வந்திருக்கு நான் காமிக்க. அது போக இன்றைக்கி அப்படியே பாப்பா ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டே வந்துட்டேன் நேராக கடற்கரைக்கு போட்டு. இப்போ தான் வந்துச்சு மீன் ஏற்றிட்டு.
அப்ப நேத்து பாறை மீன் தானே வந்துப்பா.
அது முந்தா நேற்று.
ஆ
இதெல்லாம் நம்ம போட்டில் வந்த பாறையை தான் எடுத்து வச்சுருக்கோம். அது ஏலத்தில் போயிட்டுருக்கு. எத்தனை ஒரு கிலோவுக்கு வந்து நாலு பாறை நிற்கிங்க. அன்றைக்கி வந்துச்சு அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, இப்போ வந்த பாறை தான். எல்லா பாறையும் பாறைக்கு மேலாலாம் ஐஸ் அடித்து அப்படியே போட்டு விட்ருக்கோம். இது வந்திருக்கு எல்லாமே கடலப்பாறை தாங்க. இது வந்து கடலப்பாறை, இது வந்து மஞ்சப்பாறை. மஞ்சப்பாறை எப்பயுமே மதிப்பு இருக்கும். கடலப்பாறைக்கு வந்து விலை கொஞ்சம் கம்மியாக தான் போகும். ஆனால் டேஸ்ட் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று போல தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கும் ரெண்டுமே ஒன்று போல தான் இருக்கும். பாருங்கள், இதை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? என்ன ஒன்றுண்டா, இந்த மஞ்சப்பாறையில் இந்த இடத்துல வந்து மஞ்சள் அடிக்கும். இந்த இடத்துல மஞ்சள், இதில் மஞ்சள், இந்த இடத்துல மஞ்சள், வால் மஞ்சளாக இருக்கும். கடலப்பாறையில் அப்படி கிடையாது. எல்லாமே இந்த இடத்துல பாருங்க. நீங்கள் மஞ்சளாக பார்த்த இடத்துல தான் கருப்பாக பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். இதில் மட்டும் லைட்டாக மட்டும் மஞ்சள் அடிக்கும். அதுவும் செல்லப்பாறையில் அடிக்காது. இப்போ இந்த கடலப்பாறைலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் அடிக்காது. அதான் மஞ்சப்பாறைக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதாங்க. டிஃப்ரெண்ட், ரொம்ப ரொம்ப வித்தியாசம். மீன் வந்து விலை அங்கே ஓடிட்டுருக்கு. அங்கே வந்து விலை எவ்வளோ போகுது என்னதுன்னு பார்க்கலாம். கிலோ கணக்கில் தான் எடுப்பாங்க பாறையை பொறுத்தளவு. எல்லாமே அப்படி மொத்தமாக அப்படி இப்போ வேலை முடிஞ்சிட்டு நேரம் என்ன பண்ணுறாங்க, நேராக வண்டியில் போய் ஏற்றி ஐஸ் அடித்து அவங்க எந்த கம்பெனிக்காரங்க எடுத்துருக்காங்களோ அந்த கம்பெனிக்கு போயிடும். அவளுக்கு வீடியோ எடுத்து சீரி கீரை தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஓகேவா, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
கேக்கா இருக்கீங்க, பையன் எடுத்துருக்கீங்க.
உனக்கு ஷூ தண்ணி நனைஞ்சிரும் பரவாயில்லையா? என் கூட வந்தீங்கன்னா தண்ணி நனைஞ்சிரும். போயிடும். அம்மா அடிப்பா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும். அட்டி வெளுத்துரும் பார்த்துக்கோ. இதெல்லாம் ஓராவும் கிடக்கு, ஆறாம்பு மீனும் கிடக்குங்க. நம்மள்ட்ட எப்பயுமே ஆறாம்பு மீன் வரும் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? வீடியோ தொடர்ச்சியாக பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எங்களுக்கு என்னென்ன மீன் வருது அப்படிங்கிறது. பாறை மீன் எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி கொஞ்சம் விலை அதிகமாக தான் போச்சு. அன்றைக்கி போன தடவை நாங்கள் மீன் போட்டோம்ல, அப்போ வந்து விலை கம்மியாக போச்சு. இது வந்து எங்களுக்கும் இதுவும் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு டன்னு ஒன்றரை டன்னு போல் இருக்கும்.
பாறையில் அடுத்து கூடையில் அடிக்க வச்சிருக்கு. இந்த இந்த இருக்கு, இந்த இந்த வட்டம். ஆ மீன் எல்லாமே செம்ம தெளிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வட்டம் இந்த வட்டம் எடுத்துட்டேன். இருப்பேன், இந்த பிள்ளைய கூட்டு வந்துட்டு இருப்பேன். வீட்டுக்கு மீன் வேணும் வேண்டாம் உனக்கு திங்க வந்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூலு அம்மா அம்மாட்ட அடி வாங்கிருவேன் நீ பார்த்துக்கோ. ஆ ஆ போயிட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாத்தி ஓரா இதெல்லாம் தனித்தனியாக பிறக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து மீன் வந்து நம்ம மொத்தமாக அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒன்று ரெண்டு தான் ஆறாம்பெலாம் கிடக்கு. அதேமாதிரி ஓரா ஒன்று ரெண்டு தான் கிடக்கு. நம்மளுக்கு பாறை தான் அதிகமாக வந்துச்சு. போன பாட்டில் இதே மாதிரி நம்மளுக்கு பாறை அதிகமாக வந்துருந்துச்சுன்னா நம்மளுக்கு சம லாபம் வந்திருக்கும். இன்னொன்று கம்மியாகிட்டு போன தடவை. சரி சரி, அந்த கூட எழுத்து விட்டு இங்கேருந்து கொண்டுட்டு நேராக அங்கே போகணும். அங்கே தான் நமக்கு வந்து ஐஸ் ஓடிட்டு இருக்கு. நம்ம வண்டியில் நம்ம மீன் எல்லாமே ஐஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் பாருங்க, அது கரெக்டாக அங்கே படுத்தது. இங்கே நல்லா வெள்ளம் அரிச்சிக்கிட்டே போகுது. கடல்லாம் உள்ளே வாங்கிட்டே போகுது. முதல்ல இந்த கரை வந்து இங்கே அங்கே இருந்த கரை, இங்கே அங்கே இருந்த கரைங்க. இப்போ கடல் வந்து உள்ளே வாங்கிக்கிட்டே இருக்கு.
மீனெல்லாம் ஐஸ் அடித்து அப்படியே கம்பெனி கிளம்புங்க. அதனால் ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வச்சுட்ருக்காங்க. பாக்ஸில் ஒரு கூட வட்டா மீன், ஒரு வட்டா ஐஸ், அப்படி மாற்றி மாற்றி போடுவாங்க. மீன் எந்த அளவு இருக்கோ அதே அளவு பாதி ஈக்குவல் வந்து இதுவும் ஐஸும் அடிப்பாங்க. இந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி ஐஸ் அடிச்சுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? நல்ல நிறைச்சி வச்சுருவாங்க. ஐஸுக்கு ரொம்ப மீனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஐஸு தாங்க. ஐஸில் ஏதாவது சொதப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எடுத்த மீன் எல்லாமே நட்டமாயிரும். நிறைச்ச நிறைச்ச ஐஸ் அடிக்க அடிக்க ஐஸ் வண்டிகளை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கிட்டு நம்மளுக்கு கூடையில் வந்துக்கிட்டே இருக்கும், மீன் வந்துக்கிட்டே இருக்கும். மீன் வந்து இடையில போட்டுக்கிட்டே இருப்பாங்க, இடம் போட்டுட்டு வச்சிருவோம். அவ்வளோ இன்னும் நம்மளுக்கு மீன் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. நம்மள்ட்ட உள்ள மீன் இந்த வண்டிக்கு பாதி நிறைஞ்சிரும். இடம் இது வந்து பெரிய வண்டி இல்லை, நம்மள்ட்ட ஒரு டன் வர இருக்கும். இது வந்து நம்மளுக்கு கம்மியாக பிடிச்சாலும் பிடிக்கலாம். எனக்கு சரியாக தெரில இந்த வண்டி எவ்வளோ பெரிய வண்டி என்னது. ஆனால் இதுவே நம்மளுக்கு பாதி நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இன்னும் நம்மள்ட்ட மீன் ரொம்ப மீன் இருக்குங்க உள்ள. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். போன தடவையோட மீன் கம்மி தான். ஆனால் இது வந்து தனி பாறையாக வந்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி மீன்லாம் உங்கள் ஊரில் எவ்வளோ போகும், ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஏன்டா இப்போ உள்ள சூழ்நிலையில் வந்து நான் வந்து எங்கள் ஏரியாவில் மீன் விற்கிற விலையை வந்து என்னால் சொல்ல முடியல. இல்லைன்னா ஒரு கிலோவோட ரேட்டை சொல்லிடுவேன். ஏன்டா அது வந்து வியாபாரத்துக்கு வந்து ரொம்ப பாதிப்பாகுது. அதனால் என்னால் சொல்ல முடியல. வேறு எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கண்டிப்பாக இன்னொரு நாள் போக போக நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்னா. பாய். போலாம் வீட்டுக்கு.
பாய்.